கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அகில இந்திய கிராமிய அஞ்சல் ஊழியர் சங்கம் சார்பில் மாலை நேர ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் முதன்மை தபால் நிலையம் முன்பு அகில இந்திய கிராமிய அஞ்சல் ஊழியர் சங்கம் சார்பில் ஒன்பது அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி மாலை நேர ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டம் தமிழ் மாநில செயலாளர் சாந்தமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. மேலும் நான்காவது கட்ட போராட்டமாக ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று காலை பத்து மணி அளவில் சென்னை மாநில தலைமை அலுவலகம் முன்பு பெருந்திரள் தர்ணா போராட்டம் நடைபெற உள்ளதாக கூறினார். இந்த ஆர்ப்பாட்டத்தின் கோரிக்கைகளான அதிக டிஆர்சிஏ ஊதிய அளவு மற்றும் முழு சேவை பலன்களுடன் அனைத்து ஜிடிஎஸ்களுக்கும் எட்டு மணி நேர வேலையை வழங்க வேண்டும், எட்டாவது சிபிசியின் நியமனம் ஆணையத்திற்கு குறிப்பு விதிமுறைகளின் ஜிடிஎஸ்களின் கோரிக்கைகளுக்கு மத்திய அரசின் சலுகைகள் அனைத்தையும் சேர்த்தல், அனைத்து ஊக்குவிப்பு அடிப்படையிலான திட்டங்களையும் ஒழித்தல், ஜிடிஎஸ், ஐபிபிபி, பிஎல்ஐ, ஆர்பிஎல்ஐ சேமிப்பு திட்டங்கள், எம்ஜிஎன்ஆர்இஜிஎஸ்ஸில் பணி சுமை மதிப்பீட்டின் மூலம் செய்யப்படும் அனைத்து வேலைகளையும் சேர்க்கவும் என ஒன்பது அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினார்கள். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கிருஷ்ணகிரி கிராமிய அஞ்சல் ஊழியர் கோட்ட தலைவர் லோகநாதன், உதவி செயலாளர் திருமால் மற்றும் திமி ராஜ், தனபால், தெய்வம், ராமன், ஈஸ்வரன், ராம, திருப்பதி, கோவிந்தன், கமலேசன், கிருஷ்ணமூர்த்தி, அழகேசன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
என் பெயர் வந்து சாந்தமூர்த்தி. மாநில அகில இந்திய கிராமிய அஞ்சல் ஊழியர் சங்கத்தின் மாநில செயலாளர். இன்று தமிழ்நாடு முழுக்க மூன்றாவது கட்டமாக ஒவ்வொரு சப்டிவிஷன் முன்பு வாயில் கூட்டம் மாலை நேர ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முதலாவதாக கருப்பு பேட்ச் அணிந்து கண்டனத்தை தெரிவித்தோம். இரண்டாவது நாளாக இன்று மாலை நேர ஆர்ப்பாட்டம். ஒன்றாம் தேதி எங்களுடைய துறையினுடைய செயலாளருக்கு எல்லோரும் தபால் மூலமாக தெரிவிக்கின்றோம். நான்காம் கட்ட போராட்டம் சென்னை தலைமை அஞ்சலகத்தினுடைய சிபிஎம்ஜி அலுவலகம் முன்பு ஆறாம் தேதி பதினோரு மணிக்கு தர்ணா போராட்டம் நடைபெறுகின்றது. எங்களுக்கு ஒரு கோரிக்கை என்னவென்றால், எயிட் பே கமிஷன் அமைச்சிருக்கிறாங்க. எயிட் பே கமிஷனில் வந்து எங்கள் துறையை வந்து தனியாக ஒரு கமிஷன் அமைக்கவில்லை. ஏற்கனவே சந்திர கமலேஷ் சந்திரா கமிட்டியினுடைய தீர்மானம் வந்து அந்த பரிந்துரை வந்து இன்னைக்கு வரைக்கும் எதுவும் வந்து எங்களுக்கு வழங்கவில்லை, சாதகமாக இல்லை.
சாதகமானது
இன்னைக்கு வரையும் எங்களுக்கு குரூப் இன்சூரன்ஸ் கிடையாது.
ஓய்வு இது பென்ஷன் கிடையாது, எந்த ஒரு இதுவும் பலனும் கிடையாது. நாங்கள் வந்து இப்போ வெயிட்டேஜ் கொடுத்தாங்க. வெயிட்டேஜ் வந்து பாதி பேர் கொடுத்தாங்க, பாதி பேருக்கு வந்து ஒரு காரணத்தை சொல்லி அந்த வெயிட்டேஜும் கொடுக்கல. பன்னெண்டு இருபத்தி நாலு முப்பத்தாறு அந்த வெயிட்டேஜும் கொடுக்கல. இந்த மாதிரி வந்து நிறைய வந்து அஞ்சல் துறையில் வந்து எங்களை டார்ச்சர் பண்ணுறாங்க. அக்கௌண்ட் போட சொல்கிறாங்க, பிஎல்ஐ, ஆர்பிஎல்ஐ, ஆர்டி இதெல்லாம் பிடிக்க சொல்கிறாங்க. சம்மந்தம் இல்லாத அக்கௌண்ட்டில் எங்களை பிடிக்க சொல்கிறாங்க, டார்ச்சர் பண்ணுறாங்க.
இங்கே பிடிக்கிட்டு போகிற நாங்கள் தானே
ஆனால் இந்த துறைக்கு வந்து அடித்தளமாக நாங்கள் வந்து எவ்வளவு லாபகரமாக இருக்குது, அதுக்கு பூரா நாங்கள் தான் காரணம், ஜிடிஎஸ் காரணம். ஆனால் இந்த ஜிடிஎஸ்க்கு எந்த ஒரு
பலனும்.
பெனிஃபிட்டும் வழங்கவில்லை, எந்த பலனும் வழங்கவில்லை. இதை கண்டித்து நீண்ட காலமாக எந்த கோரிக்கையும் ஏற்கவில்லை என்றதனால் இந்த மாநில மத்திய அரசை கண்டித்து இன்று இந்த ஆர்ப்பாட்டம் நாங்கள் செய்து இருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.